இன்றைக்கும் சரி, நான் அன்றைக்கி முதல் முதல்ல என்னுடைய நண்பரும் தவெகவின் தலைவருமான மரியாதைக்குரிய விஜய் சார் அவர்களை கட்சி ஆரம்பிக்கும் போது நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒர்க் பண்ணும்போதே எனக்கு ஒரு நண்பராக அவருக்கு நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவர் நல்லபடியாக வரணும், அந்த கட்சி நல்லபடியாக வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு பதவி எதிர்பார்த்தோ இல்லை எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குமோன்னோ நான் ஒர்க் பண்ணல. நான் முழுக்க முழுக்க மனதார இன்னைக்கு வந்து தைப்பூச திருநாள் அதுவும் ஓப்பனாக நான் சொல்கிறேன். இது யாருக்கு புரியுதோ இல்லையோ, நான் கும்பிட்ற கடவுளுக்கு புரியும். என்னுடைய தலைவரும் என்னுடைய நண்பருமான தவெகவுடைய தலைவர் மரியாதைக்குரிய விஜய் சார் அவர்களுக்கு புரியும். ஏன்னா அவர் வந்து எல்லாருடைய பேச்சையும் கே கேட்டு ஒரு அனலைஸ் பண்ண மாட்டார். அவர் ஒரு முடிவு எடுப்பார், அந்த முடிவு சரியாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி அரசியல் பயணம் ஆகுது. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இதை ஒரு விவாத பொருளாக்கி நிறைய பேர் பேசுகிறாங்க. அதில் குறிப்பாக ஒருத்தங்க பேசுகிறாங்க.